திக்கற்றோரின் சகாயர். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. சங்கீதம் பத்து பதினான்கு. சில சமயங்களில் வாழ்க்கை பாதை நாம் பயணிக்க முடியாத அளவிற்கு கடினமாக காணப்படலாம். உடல் வலிமையும் இல்லாமல் உள வலிமையும் இல்லாமல் பிறரால் மனவேதனைக்கு உட்படுத்தப்பட்ட சூழல்களுக்குள்ளும் தள்ளப்படலாம். ஆனால் இத்தகைய நிலைகளில் நமது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். இதையே தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து குறிப்பிடுகிறார். கர்த்தாவே எழுந்தருளும் என ஏக்கத்துடன் வேண்டுகிறார். தனது இயலாமையையும் துன்ப நிலையையும் விவரிக்கின்றார். மட்டுமன்று தாக்குதல்களில் தடுமாறி நிற்கும் நிலையில் என்னை தாங்கியவர் அவரே என கூறி நம்பிக்கையூட்டுகிறார். கைம்பெண்ணாகிய ஒரு தாயார் தான் வாழ்ந்த இடத்தில் பல இன்னல்களை சந்தித்தார்கள். அவருக்கு உதவி செய்ய யாரும் இல்லா நிலையில் பக்கத்தில் வாழ்ந்த ஒருவர் அவரின் சிறிய நிலத்தை கைப்பற்றுவதற்காக பல வழிகளில் துன்புறுத்தினார். ஆனால் அக்கைம்பெண்ணோ அந்நபரை எதிர்த்து நிற்க பலனில்லாமல் பல உள்ளவர் பலவினரை எதிர்க்கும் போது கடவுள் பலவினரை சார்ந்து நின்று விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு அனைத்தாற்றலும் நிறைந்த கடவுளிடத்தில் கண்ணீருடன் வேண்டினார். கடவுள் அவரது சத்தத்தை கேட்டு அரசு அதிகாரிகளின் ஆதரவினை பெற்று பிரச்சனையிலிருந்து விடுதலையினை சொந்தமாக்கினார். இங்கு திக்கற்றவர்களுக்கு ஆண்டவர் சகாயராயிருக்கிறார் என்பதை புரிய முடிகிறது. நாமும் நமது வாழ்வின் கடின பாடுகளில் கலங்கி போக வேண்டாம். கடவுளது வழிகள் நமது வழிகளை விட மிக உயர்ந்தவை. அவரது நினைவுகள் நம்முடைய நினைவுகள் அல்ல. நம்மை காண்கின்ற ஆண்டவர் ஒருபோதும் விலகி நிற்கிறவர் அல்ல. நம் சகாயர் அவரே. தாயைப் போல தேற்றி, தந்தையைப் போல ஆற்றி ஆற்றல் படுத்த நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தில் திடன் பெறுவோம். ஜெபம். ஆண்டவரே, எங்களோடு வாழும் திக்கற்றவர்களை கரிசனையோடு பாதுகாக்கவும் அவர்களது துன்பங்களில் உடன் இருக்கிறவர்களாய் வாழவும் அருள்தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.